உண்மையிலேயே ஒரிஜினலாக பேசுறவன் என்ன பண்ணுவான்? கொஞ்சம் மாறி இருக்குமா இல்லையா? அப்படியேவா சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க? அப்போ அப்படியே பேசுங்கிறான்னா என்ன அர்த்தம்னா மனப்பாடம் பண்ணி அப்படி அப்படியே என்ன பண்ணுகிறான், திரும்ப திரும்ப கக்கினேங்கிறான். இந்த நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த துரியம் துரியாதீதத்தில் உங்களால் அடைய முடியும்னா அடைய முடியும். பயிற்சி செஞ்சவங்களுக்கு தான் இது. உங்களுக்கு வந்து அங்கே வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முதல்ல நீங்கள் என்ன செய்யறது இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நான் கொடுக்குற பயிற்சியை ரெகுலராட்டி பண்ணுறது இல்லை. நீ என் என் பயிற்சியை விட எனக்கு ஒரு தனி வேல்யூ கொடுத்து என்னை அட்டாக் பண்ணுறதுக்கு, என்னை கூட இருக்கிறதுக்கு, என்னை அப்படி பண்ணுறது தான் இருக்கிறதே தவிர நீ என்ன செய்யறது இல்லை, உன்னை உன்னை ஒரு ஒழுக்கத்துக்கு நெருக்கி ஆட்படுத்துறது இல்லை. உன் பயிற்சிகளை நீ என்ன பண்ணிடுனா அலட்சியப்படுத்திடுது. எனக்கு வேல்யூ வந்தால் நீ வச்சு நிறுத்தி, இல்லைன்னா வேல்யூ இல்லை என்ன என்ன அலட்சியப்படுத்துறதுனாலையோ என்னை நீ சேர்த்து வச்சிருந்தாலும் என்ன ஆக போறது இல்லை. உண்மையிலேயே நீ சரியான விசேஷமான இடத்துக்கெல்லாம் போயிட்டேன்னா நீ என்ன தான் பண்ணி ஆகணும், நீ என்ன ஏற்றுக்கொள்ளத்தான் முடியணும். என்ன என்னை தாண்டி போற, என்னை ஒரு பொருட்டு இல்லாம ஆக்க முடியுதுன்னா உனக்கு என்ன நடந்துருக்குது? என்ன நடந்துச்சு? திமிரு என்னாச்சு? கொஞ்சோண்டு ஆன்மீக சுவை கொஞ்சோண்டு கச்சோடனே நீ என்ன பெரிய அப்பா டக்கரா? ஏன்? யோ, எப்பவுமே நான் உனக்கு சொல்றேன், நிறைய உனக்கு புரிய புரிய உன்னுடைய எளிமைத்தன்மை ரொம்ப சாதாரணமாயிடும். பட் பக்கா ரவுடி பயப்படுவான். எப்படி இருப்பான்? கத்தி கத்தி வச்சுன்னு போவான். சிங்கெல்லாம் சிங்களா வாழாது, நாலஞ்சு பேரை கொடுத்தா வாழும். சினிமாவில் தப்பாக சொல்லிட்டானுங்க, பண்ணி தான் தனியாக போவோம். சிங்கம் எப்பவுமே சிங்களா போவாதியா வேட்டையாடுறதுக்கு? கூட்டமாக தான் போவோம். சிங்கத்தை பேச வேணாம், அது சும்மா சினிமாவுக்காக சொல்லப்பட்டது. நல்லா நல்லா கை தேர்ந்த க கலைஞன், எங்கே எப்படி வேணா தட்ட முடியும்னு ஆயிட்டான். எல்லாம் பொருளெல்லாம் வச்சுன்னு அப்படியே போவான். எப்படி போவான்? ரொம்ப சாதாரண அவனுக்கு. ஏன் எங்கே வந்தாலும் எப்படி வந்தாலும் என்ன பண்ணிடலாம், தட்டிடலான்ட்டு. நல்ல ஆன்மீகத்தின் உச்சத்தில் இருக்கிற எப்படி தான் இருப்பாரு? ரொம்ப சாதாரணமாக இருப்பார். ஏன்? எது சதம் இல்லை? எதையா சதம் இல்லை? ஒன்றென்றிரு, தெய்வம் உண்டென்றிரு, உயர் செல்வமெல்லாம் நன்றென்றிரு, பசித்தோர் முகம் பார் அப்படின்னு சொல்லிடுறான். நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு அப்படின்னு சொல்லிடுறான். நெஞ்சே கேள் உனக்கு உபதேசம் இதோ. நல்ல செட்டியார், செல்வ சீமானா வாழ்ந்த ஒரு மனிதன் கோமணங்கன்னு போய் உட்காந்தான். ஏயா என்ன புரிஞ்சிச்சு அவனுக்கு? மன்னன் போய் கேட்குறான், என்ன சார் என்ன சார் ஆச்சு உனக்கு? மன்னா இப்போ என்ன பண்ணுகிற? நின்னுங்கிறேன். நான் என்ன பண்ணுகிறேன்? உட்காந்துக்கிறேன். ஏன் மன்னனை மதிக்க வேண்டிய அவசியம் இருக்குதா? எப்போ முழுமை புரியும் போது. நீ தில்லாலங்கடி வேலை செஞ்சு புரிய வைக்க பார்க்கறதுக்குன்றா நீ அந்த இடத்துக்கெல்லாம் என்ன பண்ண முடியாது? துரியம் துரியாதீதம் அதுக்கெல்லாம் போக முடியாது. உன் திமிருக்கு தீனி கிடையாது. அது அது என்ன கிடையாது? உன் திமிருக்கு தீனி கிடையாது. இறைவன் பால் அன்பு வச்சு நீ உனக்கு அந்த ரகசியங்களெல்லாம் திறக்கணும்னா நீ எப்படி இருக்கணும்?
குழந்தைய போல இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஒரு குழந்தையின் மனநிலை. எல்லா குழந்தையுமே அழகியா? குழந்தைங்க எல்லாமே அழகியா? அதுக்குள்ள ஆணவம் இல்லை. அதனால் அந்த குழந்தைங்க எப்படி தான் இருக்குது? அழகாக தான் இது. வளர வளர எல்லா மனுஷனுமே அசிங்கம். ஏன்? நல்லா அழகாக மேக்கப் தான் பண்ணுகிறான், ஆனால் அசிங்கமானவனாகிறான். பார்த்துக்கிறீங்களா? ஏன்? எங்கேருந்து ஏற்பட்டுச்சு அந்த அசிங்கம்? உள்ளுக்குள்ளே ஏற்படுற விகார மனநிலை. விகார மனநிலை. விகாரமற்றவனா மாறணும். உள்ள உள்ள என்ன இருக்கக்கூடாது? விகாரமற்றவனா இருக்கக்கூடாது. அப்போ நீ எங்கே போகலாம்? துரியம் போகலாம். அப்புறமா தான் நீ என்ன பண்ணலாம்? துரியாதீதம் போகலாம். ஆனால் ஆன்மீகத்தில் விழிப்பு நிலை அப்படின்னா ஒன்று இருக்குது. எங்கே முதல்ல? அதனால தான் மனதின் படிநிலைகளை பார்த்துருங்க அப்படின்னு சொன்னது. மனதின் படிநிலையை ஒரு முறை என்ன பண்ணிடுங்க, பார்த்துருங்க. பார்த்துட்டீங்கன்னா துரியம் துரியாதீதம் உங்களுக்கு என்ன ஆகிடும்? புரிய வரும். துரியம் துரியாதீதம்ன்றது வந்து எடுத்த உடனே அப்படி போய் உட்காந்து தவம் பண்ண உடனே ஆ துரியத்துக்கு போயிட்டேன், இப்போ துரியாதீதத்துக்கு போயிட்டேன் அப்படிலாம் போக முடியாது. கற்பனை பண்ணின்னு அங்கே போய் பாரு இங்கே போய் பாரு அப்படிலாம் கற்பனை பண்ணுற இடம் அது இல்லை. ஒரு எளிமையான மனிதனுக்கு சராசரியாக கனவுலேயே தோன்ற ஒரு விஷயம்தான். எந்த தியான கிளாஸுக்கு போக வேண்டியதில்லை, எதையுமே போகாத ஒரு மனிதன் சாதாரணமாக படுத்து தூங்குறாரு. அவர் என்ன போய் பார்த்துட்டு வர்றாரு? துரியம் துரியாதீதத்தெல்லாம் போயிட்டு சராசரி மனுஷனுக்கு கிடைக்குது. எந்த தியானமும் பண்ணாதவருக்குன்னா அப்போ யோகா சாதனை செய்வருக்கு எப்படி கிடைக்கணும்? நல்லா கிடைக்கணும் தானே. ஏன் அப்போ அது கிடைக்கல? பயிற்சியில் தப்பாக இருக்கலாம், அவர் முயற்சியில் தப்பாக இருக்கலாம், அவர் எளிமை பண்பை விடாதவராக இருக்கலாம், தன்னை நிலைநாட்டிக் கொள்ள பேசுகிறவராக இருக்கலாம். அவருக்கெல்லாம் என்ன பண்ணாது? அது கிடைக்காது. தன்னை நிலைநாட்டிக் கொள்ள முயற்சி செய்யும் போதே நம்ம அசிங்கப்பட்டுறோம். எப்போ அசிங்கப்பட்டுறோம்? தன்னை நிலைநாட்டிக் கொள்ள முயற்சி செய்யும் போது நம்ம எவ்வளோ எவ்வளோ தூரம் அசிங்கப்பட்டுருவோம்?